வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின பொலிரோ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. டயர் வளங்களை பாத்தீங்கன்னா கம்பெனி டயரோடயே இருக்கு. அதே நேரம் ரிமோட் சிஸ்டமும் செய்திருக்காங்க. உள் வளங்களை பாருங்க, இவ்வளவு நீட்டா இருக்குது. பவர் ஸ்டியரிங், பவர் ஷட்டர், அதே நேரம் ரிவர்ஸ் கேமராவும் போட்டிருக்காங்க. பெட்டியை பாத்தீங்கன்னா கம்பெனி வளத்தோடயே நிக்குது. அதே நேரம் ஹூட்ஸுக்கு பதிவும் இருக்கா. இந்த வாகனம் வீட்டு பாவனையில இருந்தால நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வாகனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியவங்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த வாகனத்தை நீங்க வாங்கிக் கொள்ளுங்க. இதே மாதிரி காணி, வீடுகள், வாகனங்கள் விற்கணும் வாங்கணும்டா டூ கே என்ன தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்ந்து மகா கும்பாபிஷேக பெருவிழாவிலே சிறப்பான ஆயத்த பணிகளை எல்லாம் ஆற்றியிருக்கின்ற யாக சம்ரட்சகராக பிரம்மஸ்ரீ முத்து கஜேந்திரநாத சர்மா கோபி அவர்கள் வவுனியாவில இருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். மிக சிறப்பான பணிகளை ஆற்றக்கூடிய பெருமைக்குரியவர். வவுனியாவிலே ஒரு தனி ஆலயத்தை அமைக்கின்ற அற்புதமான பெருமுயற்சியிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறார்.
ஆஹா, ஓ,
அந்த துர்க்கை அம்பிகையினுடைய பேரருள் அவருக்கு கிடைக்கவும் பிரார்த்தித்து அவருக்கான மதிப்பளிப்பு இப்பொழுது இங்கே வழங்கி வைக்கப்படுகிறது.
ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வந்தவரை பார்த்துருப்பீங்கள். ஆறுன்னு சொன்னால் கோபி சர்மா என்று சொல்லி பொதுவாக சொல்லுவாங்க. அவற்றை முழு பேரை பார்த்தால் என்ன பேர், முத்து கயேந்திர பிரம்மஸ்ரீ முத்து கயேந்திர சர்மாவோ ஏதோ ஒரு பிரம்மஸ்ரீ ஐயா. ம் என்னடா ஐயா கொஞ்சம் விளம்பர பிரியர். என்னடா விளம்பர பிரியர் என்று இப்படி ஐயா பற்றி சொல்கிறேன். ஐயாவே என்னட்ட காணொலி அனுப்பி தன்னை பற்றி காணொலி போடுங்கோண்டு கடந்த காலத்தில் கேட்டு காணொலி போட்டு விட்டுனேன். அந்த உண்மையும் சொல்கிறேன், அது இதுதான் ஐயா எழுதினது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயா வந்து கோயிலெல்லாம் கட்டுறாராம். அங்கே அதில் எல்லாம் சொல்லப்படுது, ஐயா வவுனியாவில் கோயில் கட்டுறாராம். அது இது. அப்போ ஐயாவுக்கு விளம்பரம் தேவைப்படுது. ஐயா என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அருண் தமிழ் அண்ணாவினுடைய முகநூல் பக்கத்தில் வருவதற்காக நான் இந்த காணொலியை பதிவிடுகின்றேன் என்று சொல்லி குரலி வித்தி ஒன்று செய்து போட்டிருக்கிறார். இது இதில் மட்டுமில்லை, டிக்டாக்கில், முகநூலில் எல்லாத்துலேயும் ஐயா போட்டிருக்கிறார். சரி, ஐயா ஏதோ ஆசையில் போட்டிருக்கிறார். ஆசைக்காண்டி புள்ளைகள் விடலாமோ? இல்லைத்தானே. ஒரு குரு என்று சொன்னால், ஒரு ஐயா என்று சொன்னால் எவ்வளோ இருக்க? குரு இல்லை. விளக்கத்துக்கு வாரேன். இவர் முதல் குரு இல்லை, ஒரு கோயில் கட்ட போகிறார் உண்டு. வடிவ எல்லாரும் குறித்து வச்சு கொள்ளுங்க, மிச்சத்தை சொல்கிறேன். ஐயா புறா வளர்க்குறார், சரிதானே? ஐயா மாதிரி புறா வளர்த்தா என்ன? ஐயா மாதிரி புறா வளர்க்கக்கூடாதோ? ஐயா மாட்ட என்னென்றால் ஒரு ஆள் கேட்டிருக்கு, என்ன நூலை போட்டுட்டு இப்படி நீங்கள் புறா வளர்க்குறது செய்கிற வேலை சரியோ என்று சொல்லி கேட்க, ஐயா அங்கே பதில் கொடுத்துருக்கிறார். ஆகமத்தில் எங்கேயாலும் சொல்லப்பட்டிருக்கா, இதாண்டி இருக்கா? ஆகமத்தை வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆகமத்தை பயன்படுத்தி கொள்வினோம். ஆகமம் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி, தங்களுக்கு எதிராக வரைக்கும் ஆகமத்தை அப்படி கண்ணை மூடிக்கொண்டு ஆகமம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் முன்னுக்கு வரைக்குள்ள ஆகமத்தை உடனே சான்று சொல்லி ஆகமத்தில் புறா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கோ அதோ ஏதோ ஒன்று.
புறான்றது பறவை, அதாவது அதனுடைய விடுதலையை நாங்கள் தடுக்கிறோம். அது ஒரு பறவை, அது விடுதலையாக தண்டை பாட்டில் தானாக சுற்றி சுழண்டு திரிகிற பறவை, அதை நாங்கள் அடைக்கிறோம். சரி, அதை வளர்க்குற வளர்க்க அவங்களோட விருப்பம், அதை நான் குறை சொல்லல. ஆனால் அதை வந்து நாங்கள் நிறுவ முற்படக்கூடாது. புள்ளியண்டா புள்ளியண்டு ஏற்றுக்கொள்ள வேணும். அதை அடைச்சி புறவை பறவையை வச்சு போட்டு அதுக்கு அன்பு செலுத்துறது அதை ஒரு அன்பாக தெரியலை. என்ன இடிச்சு மூஞ்சியை உடைச்சி போட்டு இங்கே வாண்ட தடையை விட்டு அது என்னது தெரியாது எனக்கு. சரி சிவா நம்ம அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஐயா கோயில் கட்டுறார், கோயில் கட்டு அது இப்போ பார்த்தா அது ஒரு புதிய நாகரிகம். ஐயர் மேலே எல்லாரும் கோயில் கட்டுறது என்ன வருமானம் கூட வருதுன்னா கூட கட்டினோம். ஐயாவை அப்படி சொல்லல, ஐயா அப்படி இல்லை, அவர் என்ன யாக ரட்சகரோ ஏதோ அவர் இது. சரி ஐயா இந்த குரலி வித்தையும் காட்டி தண்டி அங்கால இப்படி எல்லாம் நாட்டியங்கள் எல்லாம் போடுற இந்த ஐயா கோயிலை கட்டி என்ன செய்ய போறார்? கோயிலுக்குள்ள பூஜை, வெளியில இது. ஐயா அப்பப்ப ரஜினிகாந்த் படம் வந்து அவர் இங்கே வவுனியால இருந்து யாழ்ப்பாணத்துக்கும் போவார் படம் பார்க்கறதுக்கு. அப்படி ரஜினின்ற ஒரு அடிமை ஐயா, ரஜினின்ற அடிமை. உண்மையில ஒரு ஐயா மேர் ஒரு வருஷம் உங்களுக்கு ஐயா மேர் என்று சொன்னால் அதுவும் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு சிவபெருமான் தான் இருக்கணும் பெரிய ஆளா. நான் படம் பார்க்க படத்தை போய் பாருங்க, நான் படமும் பார்க்க வேணாம்னு சொல்லி பாருங்க, பார்த்துட்டு அந்த படத்தை அப்படியே விடுவோம். அது அவர் தலைவர், தலைவர் என்று ஒருவன் தான். யாரு? சிவபெருமான். அது சைவக்காரருக்கு சொல்றேன். என்னப்பா ஐயா சைவக்காரன் இல்லையான்ற கேள்வி வரும். இவர் பிரம்மஸ்ரீ சர்மா என்ற பேர்களை காவி கொண்டு திரிகிறார். ஆனபடி ஐயா சிவதீட்சை எடுத்திருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். இதை பற்றி விளக்கமாக கதைக்கு வந்து ஐயானுடைய மனமும் கொஞ்சம் கவலையாக இருக்கும். இதுக்கும் கொஞ்சம் ஐயா பொங்கலாம். ஆனால் ஐயா பொங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐயாக்கும் கொஞ்சம் சீர்திருத்தங்களை பற்றி விருப்பம் இருக்கு. ஐயாவும் பல குரலியல் அவைவியலை பற்றி காணொலியில எல்லாம் காணொலி போடுறதுக்கெல்லாம் ஐயாவும் செய்தி தந்த ஒருவர் தான். பல விடயங்கள் தந்திருக்கின்றார் பல பல ஐயாமார்களை பற்றி. அப்போ ஆனால் இப்போ ஏதோ வேற ஒரு குரலியும் குரலியும் சேர்ந்து குரலி ஆட்டம் ஆடுற மாதிரி ஒரு குரலி ஒன்றோட சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த குரலின்ற தூண்டுதலுக்கு இணைவாக ஐயா கொஞ்சம் குரலி வித்தியல் காட்டுறார். ஐயா கொஞ்சம் உணர்ந்து கொள்வாருன்னு நினைக்கிறேன். இல்லை ஐயா உணரலை என்று சொன்னால் ஐயா ஐயா திருத்தின விடயங்களை சொல்லி, ஐயா என்னென்ன விடயத்தை சொல்லி திருத்தினார் என்ற அந்த விடயங்களை சொல்லி நாங்கள் ஐயாக்கு நினைவுபடுத்தி விடுவோம். இந்தந்த விடயம் சொல்லி ஐயா இவை இவை எல்லாரையும் திருத்தப்பட்டது, நீங்கள் இந்த விடயத்தை திருத்தாம இப்படி குரலி வித்தை நீங்களும் செய்கிறீங்களே என்று சொல்லி சொல்கிற ஒரு சூழல் வந்துரும். பிறகு அந்த ஐயாக்கு அப்படி நினைவுபடுத்தினா தான் நினைவு வரும் என்று சொன்னால் அப்படித்தான் சொல்ல வேணும் என்ன. ஆ அப்போ இதில் என்ன பண்ண ஒரு குறிப்பாக மக்களுக்காக ஒன்று சொல்லி விடுறேன். இந்த தீட்ச குறி வச்சுக்கிற எல்லாரும் வந்து சைவ சமயத்தவர்கள் அல்ல.
சரியா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறத திருப்பி சொல்கிறேன். அவர்கள் சும்மா குறி நூலை போட்டுட்டு குறியை வச்சு போட்டு வந்து கோயில் கட்டுறேன், அது கட்டுறேன், இது கட்டுறேன்னு உங்களுக்கு எல்லாம் மிளகாய் அரைச்சு கொண்டிருக்கிறாங்க. இவங்கள் கோயிலுக்குள்ளேயே போவதற்கு தகுதியற்றவர்கள். ஏன்னாடா சைவ சமயத்தவர்கள் அல்ல. நூல் போட்டிருந்தா போல சைவ சமயத்தினர். நீங்கள் ஒரு ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இஸ்லாமியனோ நூலை போட்டுட்டு வந்தால் நீங்கள் அவர்களை வந்து உள்ளுக்கு விடுவீங்களா? வடிவ தேடுங்கப்பா, வடிவ ஆய்வு செய்யுங்க. சும்மா ஒரு ஆளுக்கு நூலும் இதுவும் இருந்தா குடும்பியும் இருந்து, எங்கட பழைய ஐயா சொன்ன மாதிரி நூலும் குடும்பியும் பஞ்சகச்சம் இருந்துட்டா ஒரு ஆளுக்கு அவர் குருக்கள், அவர் ஐயர், அவர் அந்தணர்ன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அது வந்து போலி வடத்தோடையும் அப்படி வாராங்க. ஆக பார்த்து கொள்ளுங்கோ, எல்லாரும் வந்து சைவக்காரர் இல்லை. இவர்களெல்லாம் சிவதீட்சை அற்றவர்கள், சைவ சமய தீட்சை அற்றவர்கள் தான் பாதி பேர் சைவ சமய கோயிலிலே வந்து பூந்து நிற்கிறார்கள். ஏன் எங்களுடைய கோபி ஐயா கூட ஒரு காலத்திலேயே பக்கேஜ் குருக்கள் ஆகலாம். அதாவது ஒரு நாளிலே சைவ சமய தீக்கை, சிறப்பு தீக்கை, அதாவது சிவ தீக்கை, நிர்வாண தீக்கை, அதுக்கு பிறகு ஆச்சாரியர் அபிஷேகம், இது நான்கினையும் ஒரு நாளிலே ஒருங்க ஒருவர் கொடுப்பதற்கு வருவார். கொடுத்து விட்டு ஐயா குருக்கள் நடக்கும். வடிவா குறிஞ்சி வச்சு கொள்ளுங்க. படிப்படியாக வந்தாருன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா ஐயா இப்போவே பிரம்மசரியாக தான் இருக்கிறார். ம் பார்ப்போம். ஆ பொய்யாயின எல்லாம் பூயகல வந்தருளி. நன்றி. ஓம் நமச்சிவாய.